கடந்த 3 மாதங்களுக்கு முன்னாடி வைஷ்ணவி என்கிற இளம் இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர் தமிழக வெற்றி கழகத்திலிருந்து பிரிந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல இணைந்தாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்ததற்கு பிறகு அவங்க வந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு எதிரான கருத்துக்களை வந்து சமூக ஊடகங்கள்ல, குறிப்பாக எக்ஸ் தளத்துல வந்து பதிவிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த எக்ஸ் தள பதிவுகளுக்கு கீழே கேவலமாக காதெல்லாம் கருகிற மாதிரி கெட்ட கெட்ட வார்த்தையில இந்த தவெக தொண்டர்கள் என்கிற virtual warriors, TVK virtual warriors வந்து அசிங்க அசிங்கமாக அவங்களுடைய குடும்பத்தை பற்றி, வைஷ்ணவியை பற்றி ரொம்ப கேவலமாக தரைக்குறைவாக கடந்த 2 மாதங்களாக எழுதி வர்றாங்க. இதற்கு தக்க நடவடிக்கை வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் மீதும் இந்த செயல்களை செய்து வரக்கூடிய தவெகவுடைய இந்த ஆபாச விர்ச்சுவல் வாரியர்ஸ் மீதும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கோவையில பரபரப்பு புகாரை அவங்க காவல் நிலையத்துல அளிச்சிருக்கிறாங்க.
2 மாத காலமா அவரும் எதுவும் கொடுக்கற மாதிரி தெரியல. எனக்கு இதுக்கப்புறமும் அவர் கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை இல்ல. அதனால தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் மேலையும் அவரோட தொண்டர்கள் மேலையும் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்கேன் இன்னைக்கு கமிஷனர் ஆபீஸ்ல.
அது மட்டும் அல்லாமல் இந்த ஆபாச தவெக தற்குறிகள் என்கிற பேரில் இருக்கக்கூடிய TVK virtual warriors ஒரு மைனர் பெண் என்றும் பாராமல் அந்த பெண்ணுடைய புகைப்படத்தை எடுத்து ஒரு பான்ஸ்டாருடைய புகைப்படத்துல போட்டு அவனுங்க வந்து மார்பிங் பண்ணி எடிட்டிங் பண்ணி குரூப்ல போட்டு அதுல குரூப்ல இருக்கவெல்லாம் அதை பற்றி பேசி ஒரு மைனர் பெண் என்றும் பாராமல் ரொம்ப கேவலமாக நடந்து கொண்டிருக்கிறது மிகப்பெரிய பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. அதை பற்றி தான் இந்த காணொலி முழுக்க தெள்ள தெளிவா பார்க்க போறோம். என்னதான் வைஷ்ணவி அவர்கள் வந்து திராவிட சித்தாந்தத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தாலும், திராவிட முன்னேற்ற கழகத்துல அவங்க சேர்ந்து பயணிக்கக்கூடிய நபராக இருந்தாலும், நமக்கு எதிர் துருவத்துல நிற்கக்கூடிய நபராக இருந்தாலும், ஒரு பெண்ணாக கடந்த 2 மாத காலமாக இவனுங்க பண்ணக்கூடிய ஆபாச அர்ச்சனைகளை சமூக ஊடகங்கள்ல உட்காந்து பார்த்து ஒரு கட்டத்துக்கு மேல பொறுக்காம இதுக்கு மேல விட்டா சரியா வராது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு மாதிரி மன உளைச்சலுக்கு ஆளாகி டிப்ரெஷனுக்குள்ள போய் ஒரு கட்டத்துக்கு மேலதான் காவல் நிலையத்துல புகார் அளிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்குள்ள வந்திருப்பாங்க அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
ஆபாசமா சித்தரிக்கிறது, மார்ஃப் பண்றது, தேவையில்லாத அவதூறுகளை பரப்புறது, இந்த மாதிரியான ஒரு செயல் தான் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு.
அப்படி என்ன பண்ணியிருக்கானுங்க அவனுங்கன்னா, நான் பர்சனலா சொல்றேன், நான் பார்த்திருக்கேன். வைஷ்ணவி அவர்கள் வந்து விஜய் அவர்கள் ஒரு கருத்து போடுறாருன்னா அதற்கு எதிர்கருத்தை வந்து ரொம்ப நாகரிகமான முறையில வைப்பாங்க. ஆனா இவனுங்க கீழே போய் இந்த பொண்ணுடைய புகைப்படத்தை எடுத்து போட்டு கண்ட நடிகைகளோட இந்த பொண்ணுடைய புகைப்படத்தை கோர்த்து போடுறது, கேவலமான வீடியோக்களை வந்து எடிட் பண்ணி போடுறது. இந்த எக்ஸ் தளத்துல வந்து எடுத்துக்கிட்டோம்னா யூடியூப் மாதிரி எல்லாம் கிடையாது, யூடியூப் மாதிரி ஃபேஸ்புக் மாதிரி எல்லாம் கிடையாது. அதுல பாத்தீங்கன்னா நிறைய பார்னோகிராஃபி சம்பந்தப்பட்ட விஷயங்களே நிறைய அதுல இருக்கு. அது சம்பந்தப்பட்ட பதிவுகள் எல்லாம் அதுல போடலாம், அதை வந்து நீக்க மாட்டாங்க. அந்த ஒரு சுதந்திரத்தை இவனுங்க வந்து ஒரு ஆயுதமா கையில் எடுத்துக்கிட்டு இந்த பெண்ணுக்கு எதிராக ஆபாசமாக, கேவலமாக, தரைக்குறைவாக 2 மாசமா அவனுங்க எழுதி டார்ச்சர் பண்ணிட்டு வந்தானுங்கன்றது எனக்கு பர்சனலா தெரியும். ஏன்னா அந்த பொண்ணுடைய கமெண்ட் செக்ஷன்ல போய் பார்க்கும்போது அவ்வளோ கொச்ச கொச்சையா பேசி வச்சிருப்பானுங்க. அதை பாக்குறப்ப நமக்கு உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமா இருக்கும். இவங்க வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தது அப்படிங்கிறது சரிதான். அது மட்டும் இல்லாமல் நீங்க எல்லாரும் கேட்கலாம், ப்ரோ இவனுங்க வந்து பேசுனதுக்கு விஜய் அவர் என்ன பண்ணுவாரு? எதுக்காக இந்த வைஷ்ணவி வந்து விஜய் அவர்கள் மீதும் கம்ப்ளைண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க, ஏன் 2 பேர் மேலேயும் கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு தலைவராக நம்மளுடைய தொண்டை எப்படி வந்து இன்னொரு கட்சிக்கார பெண்ணுகிட்ட பழகுறான் அப்படிங்கிறத கூட ஆராயாம, அப்படிங்கிறத கூட ஒழுங்குபடுத்தாம, இந்த மாதிரி ஆபாசத்தையும் அசிங்கத்தையும் கையில் எடுக்கக்கூடிய தற்குறிகளுக்கு விர்ச்சுவல் வாரியர்ஸ்னு பேர் வச்சு அவனுங்களை அங்கீகரிக்கிற விஜய் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்காம அப்புறம் என்ன பண்ணுவாங்க? நமக்கு இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, இந்த வைஷ்ணவி அப்படிங்கிற பெண் வந்து பயணிக்கக்கூடியது திராவிட முன்னேற்ற கழகத்துல. திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கு. ஒரு ஆளுங்கட்சியை சார்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு பெண்ணுகிட்டயே இவனுங்க இவ்வளோ ஆபாசத்தையும் இவ்வளோ அச்சுறுத்தல்களையும் இவ்வளோ கேவலமா இவனுங்க நடந்துக்கிறானுங்கன்னா, ஒரு எந்த ஒரு அரசியல் பின்புலமும் இல்லாம இருக்கக்கூடிய ஒரு சராசரி பெண்ணுகிட்ட இவனுங்க எந்த அளவுக்கு கேவலமா நடந்துக்குவானுங்க அப்படிங்கிறத நம்மளால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. அப்படி கற்பனை பண்ண முடியாத ஒரு விஷயத்தை தான் இவனுங்க செஞ்சிருக்கிறானுங்க. ஒரு மைனர் பெண் என்றும் பாராமல், நான் இப்பயும் தெளிவா சொல்றேன், ஒரு மைனர் பெண் என்றும் பாராமல், அதாவது விஜய் அவர்களுக்கு போட்டியாக இருக்கக்கூடிய ஒரு நடிகர், நான் பேர் சொல்ல விரும்பல, அந்த நடிகருடைய மனைவியை வந்து புகைப்படத்தை எடுத்து ஒரு ஆபாச நடிகையோட புகைப்படத்தோட சேர்த்து அந்த குரூப்ல போட்டு, அந்த அதோட நிறுத்தினா பரவாயில்ல, அவர் அந்த நடிகருடைய மகளுடைய போட்டோவையும் எடுத்து அந்த ஆபாச நடிகையுடைய போட்டோல போட்டு மெர்ஜ் பண்ணி அதை குரூப்ல போட்டு ஒருத்தனுக்கு ஒருத்தன் அதை பத்தி கேவலமா கிண்டலா பேசி சிரிச்சு என்ன மாதிரியான ஒரு சைக்கோ மனநிலையில இவனுங்க இருக்கானுங்கன்னு பாருங்க. அந்த ஸ்கிரீன்ஷாட் எல்லாம் வெளியாகி மிகப்பெரிய அளவுல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதுல ஒரு இந்த தவெக தற்குறி போய் சொல்றான், அது அவன் பேசின ஆடியோ லீக் ஆயிருக்கு.
இப்போ அவன் வீடியோ போட்டான் ஏன் எடுத்து எடுத்து இந்த மாதிரி தான் பண்ணுறாங்கன்னு இதையே வந்து எடுத்து எல்லாருமே போடுவானுங்க. என்டிஏ காரன் போடுவான், ஏடிஎம்கே காரன் போடுவான், எல்லாருமே போட்டு நம்ம தளபதி பேரை கேவலமாக ஆக்கி விட்ருவானுங்க. அதுக்கு தான் வேணான்னா இது அவனை ரிமூவ் பண்ணி விடுங்க. ரிமூவ் பண்ணி விட்டால் போதும். ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த குரூப்பே தேவையில்லை, வேறு ஏதாவது குரூப் வச்சு பேசுங்க. சொன்னால் புரிஞ்சுக்கோங்க. ஒன்றும் பண்ண முடியாதுன்னா சொல்ல முடியாது. அவன் நினச்சானா அதை பண்ணுவான் ஈஸியாக. அவன் நினைக்கலனாலும் யாரெல்லாம் வந்து தளபதி ஹேட்டர்ஸோ அவனுங்க வந்து இதான் சாக்குன்னு சொல்லிட்டு தளபதி நேம் எப்படி டேமேஜ் பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணுவானுங்க. உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, சொன்னால் புரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். அதில் வேறு பேட் வேர்ட்ஸ் வேறு பேசி வச்சிருக்கீங்க. பேட் வேர்ட்ஸ் பேசினா கூட பரவாயில்ல, அதில் ஒரு பொண்ணை வந்து அப்யூஸ் பண்ணி வச்சுருக்கீங்க, மைனராக அந்த பொண்ணை. அதெல்லாம் வந்து கேஸ் ஆச்சுன்னா அவ்வளோதான், தேவையில்லாம.
அந்த லீக்டு ஆடியோல பேசினவன் தெளிவா சொல்லியிருக்கான். இந்த விஷயம் மட்டும் எதிர்கட்சிக்காரங்க கிட்ட, NTK காரன்ட்ட, ADMK காரன்ட்ட இல்ல யார்கிட்டயாவது கிடைச்சதுன்னா இதையே எடுத்து பேசுவானுங்க, நம்ம தளபதியுடைய நேமை டேமேஜ் பண்ணுவானுங்க அப்படின்னு சொல்லி பேசுறான். ஏண்டா நீங்க ஒரு மைனர் பொண்ணை வந்து அபியூஸ் பண்ணுவீங்க, குரூப்ல வந்து ஒரு ஆபாச நடிகையுடைய புகைப்படத்தை எடுத்துட்டு அந்த மைனர் பொண்ணோட போட்டோவை போட்டு நீங்க கேலி பண்ணிக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு சித்தரிச்சு கேவலமா பேசிக்கிட்டு இருப்பீங்க. அப்புறம் வந்து எதிர்கட்சிக்காரன், நாம் தமிழர் கட்சிக்காரன், மத்த கட்சிக்காரன்லாம் வந்து மணியாட்டிக்கிட்டு இருப்பானா உங்களுக்கு எதிராக பேசாம? டேய், மைனர் பெண்ணுங்களை இந்த மாதிரி சித்தரிச்சு பேசுறதுக்கு வழக்கு என்ன தெரியுமா? போஸ்கோ வழக்கு. இவனுங்களெல்லாம் போஸ்கோ வழக்கின் கீழே கைது செய்து சிறைப்படுத்தணும். அதுக்காக தான் நம்ம பேசுறோம். 4 பேர் அந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டாதான் மைனர் பெண்களை, குறிப்பா பெண்களை இந்த மாதிரி ஆபாசமாக சமூக ஊடகங்கள்ல நம்ம கிட்ட போன் இருக்கு, இன்டர்நெட் இருக்கு, நம்மளை எவன் என்ன பண்ணிட முடியும்? ஃபேக் ஐடியில வந்து உக்காந்துக்கிட்டு ஒரு வேற ஒரு மூஞ்சியை வச்சுக்கிட்டு வேற ஒரு பேரை வச்சுக்கிட்டு வந்துகிட்டு பெண்களை கொச்ச கொச்சையா அசிங்க அசிங்கமா ஆபாசமா எழுதிட்டு வர்றதுக்கு துணிச்சல் உங்களுக்கு எங்க இருந்துடா வருது? உங்களை 4 பேரை தூக்கி போஸ்கோ ஆக்ட்ல உள்ள போட்டு களி தின்ன வச்சாதான் மத்தவனுக்கும் பயம் வரும், மத்தவனுக்கும் அறிவு வரும். இந்த பொண்ணு கொடுத்திருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட் மேல காவல்துறை விரைந்து நடவடிக்கை எடுக்கணுங்கிறேன். இப்ப பிரச்சனை பெருசாகி வைஷ்ணவி வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவுக்கு போனதுக்கு அப்புறம் இந்த கடா குமாரு, இந்த டுபில் குப்பம் வவ்வாலு, கடைசியா பேசிய ஒரு டிஸ்கவரி சேனல், அது என்னது, ஓட்டேரி நரி, இது மாதிரி வந்து சமூக ஊடகங்கள்ல இயங்கி வரும் இந்த சோகால்டு தவெக தற்குறிக வச்சிருக்கக்கூடிய ஃபேக் ஐடி எல்லாம் டீஆக்டிவேட் பண்ணிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஆகா, போலீஸ் நம்ம ஐடியிலலாம் வந்து பார்த்தாங்கன்னா மைனர் பொண்ணுக்கு எதிராக நம்ம பண்ணி வச்சிருக்கக்கூடிய அட்ராசிட்டி எல்லாம் வெளியில வந்துருமே, பெண்களுக்கு எதிராக நம்ம பண்ண அபியூஸ் எல்லாம் நோண்டி எடுத்துருவாங்களே, கூட்டிட்டு போய் உள்ள உட்கார வச்சு போஸ்கா ஆக்ட்ல நம்மளை பொல பொல பொலன்னு பொளந்துருவாங்களே என்று பயந்த அணில் குஞ்சுகள் ஒன்றொன்றாக தவ்வி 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 தப்பித்து கொண்டிருக்கிறது. அண்ணன் வந்து போற போக்குல கட்சியை கலைச்சிட்டு 2026 தேர்தல்லையே நிக்காம ஆளை விடுங்கடா சாமி, எனக்கு அரசியலும் வேணாம் ஒரு கன்றாவியும் வேணாம் அப்படின்னு திரும்ப படம் நடிக்கவே போயிடுவாரு. அதுக்கப்புறம் 100 ரூபா டிக்கெட்டை 1000 ரூபாய்க்கு வித்து கல்லா கட்ட போயிடுவாரு. இவங்களும் வெக்கமான சூடு சொரணையே இல்லாம டிக்கெட்டை வாங்கிட்டு போய் FTFS பார்த்துட்டு ஆனா வாங்கண்ணா வணங்குங்கண்ணா என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்ற அளவுக்கு இவங்க 2 பேரும் கடைசியில மணியாட்டிட்டு போக வேண்டியதுதான்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.